எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, மகாவிஷ்ணு கழுத்தில் வந்து துளசி மாலை எப்படி வருது? நம்ம தினம் சாமிக்கு கோயில் போகிறப்ப கழுத்தில் வந்து துளசி மாலை தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அது எப்படி வந்ததுங்கிற கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். துவாபர யுகத்தில் வந்து யசோதா தேவி வந்து கிருஷ்ண பரமாத்மாவை சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்திட்டு வராங்க. அப்போது அதுக்கப்புறம் தன்னுடைய அவதார லீலைகளை நிறுத்த போகிறதா ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறாரு. இது யசோதாக்கு தெரிய வருது. யசோதா தேவி வந்து கேட்குறாங்க, நான் வந்து உன்னுடைய சின்ன வயசு லீலைகளெல்லாம் நான் அவ்வளோ அனுபவித்து ரொம்ப ரசித்து எல்லாம் நான் உன்னை வளர்த்திருக்கேன். ஆனால் உன்னோட கல்யாணத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்காம போகுது, நீ வந்து இங்கேருந்து கிளம்ப போகிற அப்படின்னு சொல்லிட்டு யசோதா தேவி ரொம்ப வருத்தத்தோடு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்கிறார், நான் வந்து கலியுகத்தில் வந்து ஸ்ரீனிவாச பெருமானாக இருப்பேன், அப்போ வந்து உங்ககிட்ட நான் வருவேன், நீ வந்து அப்போ வகுலாதேவி அப்படிங்கிறவங்க உருவத்தில் நீ இருப்ப, அப்போது நீ என்ன உன் உன்னை நான் உன உங்களுக்கு நான் வந்து மோட்சத்தை கொடுப்பேன், என்னுடைய கல்யாண லீலைகளை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அருள் வாக்கு சொல்கிறாரு கிருஷ்ணர் யசோதா மாதா கிட்ட. அதுக்கப்புறம் கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து வகுலாதேவி கிட்ட வந்து சேர்றாரு. வகுலாதேவி தான் ஸ்ரீனிவாச பெருமானை வளர்த்துறாங்க. அப்போது ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி ஆனந்த நிலையம் இப்போ இருக்கிற நம்ம திருப்பதி வேங்கடமலையில் போய் இருக்காங்க. ரொம்ப கல்யாணமாகி ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் மேலே வரவே இல்லை கே அம்மாவை பார்க்கறக்கு. அப்போ வகுலாதேவி வந்து தன்னோட மகனை பார்க்கறக்காக தன்னுடைய மூத்த மகன் கோவிந்தராஜ் அவரையும் கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் நேராக ஆனந்த நிலையம் நம்ம ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிற இடத்துக்கு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் கல் உருவத்தில் மாறி இருக்கார், சிலையாக மாறிடுறார். இதை மாறி இருக்கார். இதை பார்த்த உடனே வகுலாதேவி ரொம்ப சங்கடமாக ஐயோ மகனே அப்படின்ட்டு ரொம்ப அழறாங்க. அப்போ வந்து ஸ்ரீனிவாச பெருமான் வந்து அசரீரியாக என்ன சொல்கிறாருன்னா, தாயே நீங்கள் அழுகாதீங்க, உங்களை நான் வந்து என்கிட்ட நான் சேர்த்துக்கிறேன், இன்னையிலேருந்து நீங்கள் வந்து துளசி மாலையாக என்னுடைய கழுத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு நான் மோட்சத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய அந்த உருவம் மாதிரி மாறி ஸ்ரீனிவாச பெருமானுடைய கழுத்தில் மாலையாக இருந் ஆயிட்டாங்களாமா. அதற்கப்புறம்தான் நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளுடைய கழுத்தில் நம்ம துளசி மாலையை பார்க்குறோம். அது வரைக்குமே துளசி மாலை இல்லையாமா இந்த கதை வர்ற வரைக்குமே. அப்படி தன்னை வளர்த்த வளர்த்த தாயான வகுலாதேவிக்கு ஸ்ரீனிவாச பெருமான் வந்து மோட்சத்தை கொடுத்து தன்னோடையே வச்சுக்கிட்டாரு அந்த துளசி மாலையுடைய உருவத்தில். இப்போவும் நம்ம பெருமாள் கோவிலில், விஷ்ணு கோயிலில், ராமர் கோவிலில், அந்த அவதார கோயிலில், எந்த கோயிலில் பார்த்தாலும் நமக்கு துளசி தீர்த்தம், துளசி இலை இதெல்லாம் தான் நமக்கு பிரசாதமாக தர்றாங்க இல்லைங்களா? கோயில் பிரசாதமாக தர்றாங்க. அதுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு அவர் செஞ்சு கொடுத்த அந்த வாக்கு, அந்த உறுதி, தன்னுடைய அந்த கலியுகத்தில் வளர்த்து தாய் அம்மாவுக்கு கொடுத்த அந்த வாக்கு அவர் எப்படி காப்பாற்றினார் கலியுகத்தில் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த ஒரு உண்மை. அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அன்பு, அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாசம், இது வந்து நம்ம மகாவிஷ்ணுவின் கதையின் மூலமாக, ஸ்ரீனிவாச பெருமானுடைய சரித்திரம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்க, நாளைக்கு இன்னொரு கதையுமாய் வரேன். Okay, bye.